அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. இன்னைக்கு நாம வீடியோல DTCP APPROVED பெற்ற அருமையான வீட்டு மனைகளை பற்றி தான் பார்க்க போறோங்க. இந்த இடம் எங்கு அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோவை கிணத்துக்கடவிலிருந்து பத்து நிமிட பயண தூரத்தில் போக்குவரத்து வசதிகள் நிறைந்த அரசம்பாளையம் பஸ் நிறுத்தம் அருகிலேயே அமைந்துள்ளது. தார் ரோட்டின் மேல் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள இந்த வீட்டு மனைகள் உடனடியாக வீடு கட்டி குடியேற சிறந்த இடமாகும். DTCP APPROVED பெற்ற இந்த வீட்டு மனைகள் இரண்டரை சென்ட் முதல் நாலரை சென்ட் வரை அமைந்துள்ளது. இங்கு ஒரு சென்டின் விலை நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ஆகும். பள்ளிகள் மற்றும் V S P College of Engineering, Amrita School of Agricultural Science ஆகியன அருகாமையில் அமைந்துள்ளன. இந்த வீட்டுமனை வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் பேங்க் லோன் வசதி செய்து தரப்படும். நமது யூடியூப் சேனல் பார்த்து இந்த வீட்டுமனை வாங்கும் முதலில் வரும் ஐந்து நபர்களுக்கு கோடை காலத்திற்கு இதமான Air Cooler கிஃப்டாக வழங்கப்படும். இந்த இடம் பற்றிய மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.